Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், அரசியல் கூர்நோக்கர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விஜயினுடைய பொதுக்குழு, தாவேக்காவினுடைய பொதுக்குழு நடைபெற்றிருக்கிறது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாற்பது நாளுக்கு பிறகு எல்லாரும் எந்திரிச்சு வந்து பண்ணியிருக்கிறாங்க. நாற்பது நாளுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்களோ அதே தான் திருப்பி பேசியிருக்கிறாங்க. திமுக ஒழியணும், கலைஞர் ஸ்டாலின் மோசமான ஆட்சி, இது ஊழல் ஆட்சி, இதை ஒழிக்க எங்கள் அண்ணனால் மட்டும்தான் முடியுங்கிற அந்த விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. தீர்மானங்களும் போட்டிருக்கிறாங்க. vijay தான் சிஎம் வேட்பாளர், அதை ஏற்றுக்கொண்டு வருகின்ற கட்சியுடன் கூட்டணி, பாஜகவையும் விமர்சிக்கிறோம், திமுகவையும் விமர்சிக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான செய்தி ஒன்று இன்றைக்கு பொதுக்குழுவில் பேசப்பட்டிருக்கிறது. நீங்கள் விஜயினுடைய வீட்டுக்கு முடிந்தால் வாருங்கள், தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் ஒட்டுமொத்தமாக உங்கள் வீட்டுக்கு வந்து விடுவார்கள் என்று aadhav arjuna பேசியிருக்கிறார்.
ம்
இந்த முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தது, பொதுக்குழு முழு அதிகாரத்தை தலைவருக்கு கொடுத்தது, இதெல்லாம் ஒரு சாதாரண நடவடிக்கை தான்.
ம்
vijay வந்து இதை ஏற்கனவே தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே அறிவிச்சிட்டாரு. நாம தான் முதலமைச்சர், ஆமா நான் மட்டும்தான் கட்சி, அது வந்து என்னை டிபெண்ட் பண்ணி தான் போகும் அப்படிங்கிறத முதல் மாநாட்டிலேயே அவர் அறிவிச்சுட்டு போயிட்டாரு.
நான் மட்டும்தான் கட்சி,
அதுல ரொம்ப குறிப்பா அவர் வந்து நம்மோடு கூட்டணிக்கு வருகிறவர்கள் என்று சொன்னார். நாம் யாரோடு கூட்டணிக்கு போறோம்னு அவர் சொல்லல, நம்மோடு கூட்டணிக்கு வருகிறவர். அப்ப அவர் தான் நான் ஒரு லீடிங் போர்ஸ்ன்றதை காட்டிட்டார். அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பாரா இல்லையான்றதெல்லாம் நீங்க இன்னொரு ரெண்டு மூன்று மாதம் கழித்து சிபிஐனுடைய வழக்கினுடைய திசை வழி போக்க பார்த்து தான் முடிவு செய்ய முடியும். இப்ப இந்த ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல எனக்கு ஒரு கேள்வி எழுது என்ன அப்படின்னா, விஜயினுடைய வீட்டுக்கு முதலமைச்சர் வந்தார்னா, தொட்டு பார்த்தாருன்னா அப்படின்னா முதலமைச்சருக்கு வேற வேலை இல்லையா?
ம் ம்
இந்த நரேட்டிவ் செட் பண்றது இருக்குல்ல, இதுவே வந்து உங்களுடைய தகுதிக்கு மீறியதாக இல்லையான்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே vijay இதே நரேட்டிவ் தான் செட் பண்ணார். vijay என்ன சொன்னாருன்னா, உங்களோடு முரண்பட்டு இருந்தா நாங்க வந்து உங்களுக்கு எதிரின்னு நீங்க கருதுனா என் கூட டைரக்டா மோதுங்க, நான் ஒண்ணு வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன்னு. முதலமைச்சருக்கு நீங்க ஒரு எதிரியே கிடையாதுன்றதை நீங்க முதல்ல உணரணும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா திமுகவினுடைய வட்ட செயலாளருக்கு கூட நீங்க எலிஜிபிள் கிடையாது. திமுகவினுடைய வட்ட செயலாளர் செய்யற அரசியலை களப்பணிய உங்களால செய்ய முடியாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப இன்னைக்கு நீங்க ஒரு செய்தியை ஆதவ் அர்ஜுன் மூலமா vijay சொன்னதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆதவ் அர்ஜுன் என்கிற தனிப்பட்ட நபரை செய்தியாக்கவே விரும்பல, அதற்கான தகுதி அவருக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். vijay தான் கண்டென்ட். அப்ப vijay சொல்லி தான் அவர் பேசியிருக்கணும், விஜயினுடைய ஒப்புதலோடு தான் பேசியிருக்கணும். நீங்க vijay வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க வீட்டுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் போயிருவாங்கன்னா, CBI ரெண்டு நாளைக்கு முன்னாடி vijay வீட்டுக்கு வந்துச்சு, ஏன் CBI அலுவலகத்துக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் போகல? நியாயமா போயிருக்கணும்ல.
ம் ஆமா,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பனையூர் பங்களாவுக்கு வந்துச்சு இல்ல CBI. அப்ப CBI வரும்போது நீங்க கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்தீங்களா? அதனுடைய நோக்கம் என்ன? அப்போ நீங்க வந்து முழு முழுமையான
இல்ல இப்ப இந்த நேரத்துல வேலுமணி வேலுமணி அவர்கள் அலுவலகங்கள் வீடுகளில் ரெய்டு நடந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஏரியாவே ஸ்தம்பித்துச்சு. வேலுமணியை சொல்றேன், அதிமுக வேலுமணியை.
ஆமா.
அதாவது ஒரு கட்சி ஆதரவுன்னு இவங்க ஏதோ பெருசா வந்தா திரள்வாங்கிறாங்களே, வேலுமணி அப்படி ஒரு சவால் யாருக்குமே விட்டதில்லை. ஆனா வேலுமணி வந்தபோது, அதிகாரிகள் வந்தபோது ஆண்கள் பெண்கள் திரண்டு நின்னாங்க. அதாவது ஒரு கட்சினா என்னங்கிறதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன். திமுக மத்ததெல்லாம் போனா அதிமுகல வேலுமணிக்கு கோயம்புத்தூர்ல ரெய்டு வந்தப்ப என்ன நடந்துச்சு, அந்த ஏரியாவே பதபதச்சுச்சு.
அதை தாண்டி நீங்க வந்து vijay வீட்டுக்கு C B I வரும்போது கட்சியினுடைய தொண்டர்களை எங்கேயுமே பார்க்க முடியல பாருங்க. ஒரு இடத்துல கூட கட்சியினுடைய தொண்டர்கள் இல்ல. அப்போ எல்லாருமே ஒருவித அச்ச உணர்வோடு இருக்காங்க. நீங்க இப்ப கட்சிக்காரன் வருவான்னு சொல்லியிருந்தா இதுல பேசுபொருள் ஒண்ணுமே இல்ல. நீங்க என்ன பண்றீங்க, மாணவர்களை ஆயுதத்தை கொடுத்து அவங்கள களத்துக்கு வாங்கன்னு நீங்க கூப்பிடுறீங்க.
ஆ
இது ஒரு பேராபத்தான சூழல்னு நான் சொல்றேன். நீங்க வந்து இளைஞர்கள், மாணவர்கள் உங்களை திரை அரங்கங்களில் வந்து பார்த்து விட்டு கைதட்டி விட்டு ரசித்து விட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்கள என்ன பண்றீங்க, நான் திரையில பண்ணதெல்லாம் நீ வந்து நிஜத்துல பண்ணு, நீ வான்னு சொல்லி கூறுதிட்டுற வேலை இருக்குல்ல. இது வந்து ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிற தமிழ்நாட்டில் வேறு ஒரு இடத்துக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை, குறிப்பாக மாணவர்களை கொண்டு செலுத்துகிற சார், இங்க வந்து சிவகங்கை ராஜேந்திரனும் மாணவர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கான அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்களும் தமிழுக்காக தங்கள் உயிரை தத்தம் செய்வதற்கு தயாராக இருந்த அந்த உலைகளத்தில் வார்ப்பிக்கப்பட்ட அரசியல் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இதை நீங்க ரொம்ப கவனமா உள் நுட்பமா உள்வாங்கணும். இந்த அரசியலிலிருந்து தான் திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சி தொடங்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படிப்பட்ட இனத்துக்காக, மொழிக்காக, மாநில உரிமைகளுக்காக போராடிய மாணவர்களை நீங்க வேறு ஒரு பக்கம் திசை திருப்பி விஜய்க்காக போராடுறதுக்கு கொண்டு போயிடுவோம்ங்கிறீங்கல்ல, இது ஒரு பேராபத்தான சூழலை உருவாக்குகிற போக்கு. இது தவறான போக்கு. இது மட்டும்தான் கண்டிக்கப்பட வேண்டியது. மீதி எல்லாமே வந்து நீங்க எதுல எடுத்துக்கணும்னா விளையாட்டு செய்திகளாக எடுத்துக்கணும். vijay பேசுனது உட்பட இன்றைக்கு பொதுக்குழுவில் நடந்திருக்கிற அனைத்து செய்திகளையும் நீங்க ஒரு பெரிய வெயிட்டேஜ் கொடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்பவும் vijay என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, நீங்க வந்து ஏன் கரூருக்கு கடைசி நேரத்துல அனுமதி கொடுத்தீங்க, காவல்துறை எப்படி பேசுச்சு, காவல்துறை பேசுறது வழக்கினுடைய திசையை மாத்திரும்னு நான் சொல்லல, உச்சநீதிமன்றம் சொன்னுச்சுன்றார். உச்சநீதிமன்றம் அப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கவே இல்லை. முதல்ல உச்சநீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிங்களே, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஏன் பேசலன்னு கேட்டுச்சு. காவல்துறை ஏன் பேசலன்னு கே பேசுச்சுன்னு கேட்கல.
ம்
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய ரிப்போர்ட் பேசிச்சா அப்படின்னு கேட்டாங்க. இன்னொன்னு, ஒரு நபர் ஆணையத்தை அவசர அவசரமா போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டதாக vijay சொல்றார்.
ம் ம்
உச்சநீதிமன்றம் அப்படியும் ஒன்னும் கேட்கவே இல்லை. என்ன சொன்னுச்சு உச்சநீதிமன்றம்?
ஒரு நபர் வாரியத்தை நீங்க நியமிச்சிருக்கிறீங்க, அது தேவையற்றது. இதுதான் சொன்னுச்சு உச்ச நீதிமன்றம். தேவையற்றதுன்றது கூட எப்படி சொன்னாங்கன்னா, எஸ்ஐடி போட்ட பிறகு அது தேவைப்பட்டிருக்காது, அது ஒரு தனி சேனல்ல போகுது, அதனால நாங்க என்ன பண்றோம்னா நாங்க சிபிஐக்கு இதை மாத்துறோம், சிபிஐக்கு மாத்தியதற்கு பிறகு சிபிஐ ரிப்போர்ட்டிங் டு நாங்க ஒரு ஸ்பெஷல் டீம் போட போறோம்னு சொல்லிதான் ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் தலைமையில ஒரு குழுவை போட்டாங்க.
ம். ம்.
இதுதான் உச்ச நீதிமன்றம் சொன்னது. உச்ச நீதிமன்றம் சொல்லாத செய்தியை சொல்லி இன்றைக்கு தன்னுடைய பொதுக்குழுவுக்கு வந்திருக்கிற தொண்டர்களை குழப்புகிற வேலையை vijay செய்துட்டு, இன்னொன்னு vijay என்ன சேலஞ்ச் பண்ணி பேசுறாருன்னா, திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறதன் மூலமாக அதிமுக கூட்டணிக்கு நாங்க போக மாட்டோம்னு சொல்றாரா, இல்ல அதிமுக களத்திலேயே இல்லைன்றத சொல்றாரா? அதை வந்து vijay வந்து தெளிவுபடுத்துறோம். இப்பவும் உறுதியாக நான் சொல்றேன், களம் dmk விசஸ் ஏடிஎம்கேன்னு தான் இருக்கு. இந்த ரெண்டு கட்சிக்குள்ளதான் களம் இருக்கு. இதை வந்து வீக்னஸ் பண்ணி இதை வந்து ரொம்ப பலகீனப்படுத்தி அதிமுகவை அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துக்கு வரணும்னு பாஜக போராடுது. அதற்கு சைலண்ட் பார்ட்னரா வெற்றி கழகமும் சேர்ந்து அதிமுகவை அப்புறப்படுத்துகிற வேலையை செய்யறாங்க. ஆனா அதிமுகவை களத்துல அப்புறப்படுத்த முடியாதுன்னு நான் உறுதியா நம்புறேன். அப்புறப்படுத்தவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது திமுக விசஸ் அதிமுகன்னு மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
அந்த களம் தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்த களமாக இருக்கும் அப்படின்றதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். யதார்த்தமும் அதுதானே சார். நீங்க இன்னைக்கு வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டாங்க, இப்ப வந்து எஸ்ஐஆர் வந்துருச்சு. எஸ்ஐஆர் திமுக எதிர்ப்பின் மூலமாக மட்டுமே பாக்குது அதிமுகங்கிறது அதிமுக மேல இருக்கிற குற்றச்சாட்டு தான். நான் இல்லைன்னு மறுப்பதற்கே தயாராக இல்லை. ஆனா இந்த பிஎல்ஏ டூ அப்படிங்கிற இந்த பாக முகவர்கள் மூலமாக இந்த எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷனை எதிர்க்கிறதுக்கும் ஆதரிக்கிறதுக்கும் முழுமையாக களத்துல நிற்கிறதுக்கும் வல்லமை யாருக்கு இருக்குன்னா இந்த ரெண்டு கட்சிக்கு தான் இருக்கு. விஜய்க்கு பிஎல்ஏ டூனா என்னன்னு தெரியுமா? அதனாலதான் நான் சொன்ன ஒரு வட்ட செயலாளர் செய்யற வேலையை கூட இவரால செய்ய முடியாதுன்னு சொல்லி. மொத்தத்தில் இன்றைக்கு நாங்கள் வெளியில் வந்து விட்டோம் என்பதை காட்டுவதற்காக ஒரு பொதுக்குழுவை நடத்தி இருக்கிறார்கள். நீங்க இத்தனை நாளா ஏன் வெளியில வரலன்ற கேள்விக்கு பதில் இல்லை. திமுக பயப்படுது, அஞ்சுது. திமுக மிசாவை எதிர்கொண்ட இயக்கம். மிசாவை எதிர்கொண்ட இயக்கம். இன்னைக்கு இருக்கிற திமுகவினுடைய தலைவர் மிசா கொட்டடியில் பூட்டப்பட்டவர். நீங்க மறந்துடக்கூடாது. மிசா கொட்டடியில் பூட்டப்பட்டு அதன் பிறகு வெளியில் வந்ததற்கு பிறகு அரசியல் ரீதியாக ஆயிரம் நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர். நீங்க வந்து அவரை பார்த்து ஓடி ஒளியிறாரு, திமுக பயப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது தமிழ்நாட்டு களத்துல மிக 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 மலிவான விமர்சனமாகத்தான் பார்க்கப்படுமே தவிர விஜயினுடைய பலகீனத்தை மறைத்துக் கொள்வதற்கு திமுக மீது எதை எதையோ குற்றச்சாட்டாக வைக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம் இல்லை, இப்போ அவர்கள் இன்னொரு விஷயம் பதிவு செய்யறது, நாங்கள் பாஜகவையும் தானே எதிர்க்கிறோம், இந்த தீர்மானத்தில் எஸ்ஐஆரையும் எதிர்த்து நாங்கள் பேசியிருக்கோமே, மீனவர் பிரச்சனையில் பாஜகவை எதிர்த்தும் நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கோமே, ஸோ நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு ரெண்டுலையும் உறுதியாக இருக்கோம்னு தான் அவங்க திருப்பி திருப்பி பதில் சொல்கிறாங்க.
இல்ல, இப்ப நீங்க எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்கன்னா அதனுடைய தாக்கம் என்னங்கிறத தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற வலிமை உங்கள்கிட்ட இருக்கா? இன்னைக்கு கூட ஒரு வழியில எதிர்த்திருக்கிறீங்க. ஒரு வழி, ஒரு வரி, ரெண்டும் முடிஞ்சிருச்சு. இந்த எஸ்ஐஆர் எவ்வளவு மோசமா இன்னைக்கு ராகுல் காந்தி இன்னைக்கு காலையில இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லி அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஹரியானா மாநிலத்துல இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்குன்னு சொல்றார்.
ம் பா
இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்குன்னு இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்லி இருக்கிற நேரத்துல பொதுக்குழுவை நீங்க நடத்துறீங்க. அப்ப ஏன் எதிர்கட்சி தலைவர் இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு திருடப்பட்டிருக்குன்னு சொல்றாருங்கிற செய்தி உங்களுக்கு வந்து கிடைச்சதா? அதை நீங்க அட்ரஸ் பண்ணி எங்காவது ஒரு மூலையில பேசுனீங்களா? இன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்க என்ன பேசுனீங்க? எஸ்ஐஆர் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. உங்களுடைய பேச்சுல ஒரு வரி தீர்மானம் தான்,
திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு மட்டும்தான் பேசினேன்.
அவ்வளவுதான்.
ஆதவ எல்லாருமே திமுக மட்டும் தான் தின்னாங்க.
ஒரு வரி தீர்மானத்தோட முடிச்சீங்க. எஸ்ஐஆருக்கு ஒரு வரி தீர்மானத்தோட முடிச்சீங்க. இப்ப தலையாய பிரச்சனையே எஸ்ஐஆர் தான். எஸ்ஐஆர்ல திமுக ஏன் எதிர்க்குது? ஏன் நீதிமன்றத்துக்கு போகுது? நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு எங்கிருந்து எழுது? இப்ப விடுமுறை நாட்கள் தொடர்ச்சியாக வருது. இந்த காலகட்டத்துல வரைவு வாக்காளர் பட்டியலில் கூட திருத்தப்பட்ட வாக்காளர்களினுடைய பெயர் இடம்பெறாது. கடைசி இறுதி பட்டியல்ல தான் நீங்க பாத்துக்கணும். இறுதி பட்டியல்ல பேர் இல்லைன்னு சொன்னா திரும்ப சேர்க்க முடியுமான்னு அதற்கான வாய்ப்பு இல்லைன்ற ஒரு செய்தியோடு வர்றாங்க. நாங்க வரைவு வாக்காளர் பட்டியல்ல கூட நீக்கப்பட்டவர்களுடைய பெயர்களை சொல்ல மாட்டோம், ஏன் நீக்கி இருக்கோன்ற காரணங்களை சொல்ல மாட்டோம்னு கோர்ட்லயே ஏற்கனவே பீகார் எஸ்ஐஆர் விவகாரத்துல சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையில் இந்த தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தல்ல நீங்களும் களத்துல நிக்க போறீங்க, அதை மறந்துடக்கூடாது. வாக்கரசியலுக்காக இயங்குகிற ஒவ்வொரு கட்சிக்கும் இதுல பிரச்சனை இருக்கு sir. Not only DMK, not only AIADMK, ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்கும் இது யாரெல்லாம் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் அவ்வளவு பேருக்கும் இது பிரச்சனையே உண்டாக்கும். இது பிரச்சனையை உண்டாக்கும்னு தெரிஞ்சே நீங்க பேசாம ஒரு வரி தீர்மானத்தை போட்டுட்டு போறீங்கன்னா அப்ப உங்களுடைய எதிர்ப்பு என்னவாக இருக்கு? ஏன் நீங்க திமுகவுக்கு ஒரு வரியில தீர்மானத்தை போட்டுட்டு வேற செய்தியை பேசாம திமுகவுக்கு மட்டும் வலிமையான எதிர்ப்பும் பாஜகவுக்கு மட்டும் மென்மையான எதிர்ப்பும் நீங்க காட்டுறீங்க? அப்போ உங்களுடைய எதிர்ப்பிலேயே ஒரு வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத இந்த நாட்டு மக்கள் உணராம இல்லை. இன்னைக்கு நீங்க எஸ்ஐஆர் குறித்து ஒரு வார்த்தை கூட உங்க மேடையில் யாருமே பேசலையே. உங்க சொந்த பிரச்சனையை தானே பேசுறீங்க, இந்த நாட்டினுடைய பிரச்சனையை நீங்க பேசவே இல்லையே. ஏன் எஸ்ஐஆரை இவ்வளவு தீவிரமா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டீங்களா ஒரு வார்த்தை பாஜகவை பார்த்து? இல்ல எஸ்ஐஆர் மூலமாக நடைபெற போகிற இந்த வாக்கு திருட்டுக்கு அல்லது நடைபெற போகிற இந்த முறைகேடுக்கு எதிராக நாங்கள் ஒரு மக்கள் இயக்கமாக மக்கள்கிட்ட போவோம்னு சொன்னீங்களா? செய்ய வேண்டிய பணி ஏராளமா இருக்கு. அந்த பணிகளெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க. விட்டுட்டு நீங்க கரூர் பிரச்சனை திமுக எதிர்ப்பு, கரூர் பிரச்சனை திமுக எதிர்ப்பு, இது ஒன்றில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு உண்மையிலேயே யார் மீது கோபமும் யார் மீது ஆத்திரமும் இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறார்கள்.
ம். அது மட்டும் இல்லாமல் aadhav arjuna பேச்சில் ஒரு விஷயம், அந்த கரூர் சம்பவம் நடந்த போது சில சதி கோட்பாடுகளை அவங்க சொன்னாங்க. யாரோ உள்ள பூந்து கத்தியை வச்சு குத்திட்டாங்க, ஸ்ப்ரே அடித்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, திட்டமிட்டு செந்தில் பாலாஜி சில ஆட்களை அனுப்பி இதை செய்தார்னு ஒரு here and சேங்கிற மாதிரி எந்த எவிடன்ஸும் இல்லாமல் போகிற போக்கில் அடிச்சு விட்டாங்க. திமுக தான் பண்ணிருச்சு, எப்படி கரெக்டாக போலீஸ் வந்துச்சு, எப்படி கரெக்டாக ஆம்புலன்ஸ் வந்துச்சு, எப்படி சிஎம் கரெக்டாக வந்தார், எப்படி செந்தில் பாலாஜி கரெக்டாக வந்தார், ஏன் அன்பில் மகேஷ் அழுதாருன்னு பேசுனாங்க. ஆனால் ஹைகோர்ட்ல போய் அவங்க சொன்னது எதுவுமே இது கிடையாது. செந்தில் பாலாஜி பேர் வரல, போலீஸ் தான் பண்ணுச்சுன்னு சொல்லலை. சுப்ரீம் கோர்ட்லயாவது இந்த சதி கோட்பாடை சொல்லுவாங்கன்னு பார்த்தேன், அந்த விஷயத்தையும் சொல்லலை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டை பாராட்டுறாரு, சிபிஐயை பாராட்டுறாரு. இந்த இதுல ஃபுல்லா சிபிஐட்ட மாட்டிக்கிட்டீங்கடி, உங்க அப்பன் வருவான் சிபிஐ, இப்படிதான் பேசுறாரு ஆதவ் அர்ஜுனோட லாங்குவேஜ். உங்க அப்பன் சிபிஐட்ட மாத்திக்கிட்டீங்களா, வருவான் உங்க அப்பன் அப்படின்னு. அப்ப சிபிஐயை கள்ள குழந்தைன்னு சொன்ன அவங்க இன்னைக்கு சிபிஐ அவ்வளவு பாராட்டுறாங்க. அதே சமயம் அந்த சதி கோட்பாடை இவ்வளவு நாளா சொல்லாம இருந்தவர் வெளிப்படையா aadhav arjuna திருப்பி அதே சதி கோட்பாடை தான் நீங்க தான் மாட்ட போறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. அப்புறம் ஒரு ட்வீட் போட்டாரு, ஜென்சி கிட்ஸ் எல்லாம் தூண்டி விட்டு ஒரு பெரிய புரட்சிக்கு வாங்க நேபாளம் மாதிரின்னு ஒன்று போட்டுட்டு உடனே டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டாரு டெல்லிக்கு. இப்ப திருப்பியும் அதே மாதிரி தான் வந்து பாரு, vijay வீட்டுக்கு மாணவர்களை கை வச்சு பாரு, ஒரு மாணவர் இருக்க மாட்டான் ஸ்டாலின் அப்படின்னு திருப்பியும் அதே மாதிரி அந்த இரு பிரிவினருக்கிரிய தூண்டுதலுக்கு வழக்கு போடுற மாதிரியான அதே மாதிரி விஷயத்த பேசுறாரு. ஆதவுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கோ, நம்மளை யார் என்ன செய்ய முடியும், போலீஸோ உளவுத்துறையோ சிஎம்ஓ தமிழ்நாடு போலீஸ் யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இருக்கோம். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த பிரிவை தூண்டி விடுறது, இது ப்ரொவோக் பண்ணி விடுற மாதிரி விஷயங்களை துணிச்சலா பேசுறாரே சார் இந்த ஆதவ். அவர் மீது ஒண்ணுமே கை வைக்க முடியாதா?
இல்ல, இது துணி துணிச்சல்னு நீங்க சொன்னதை நான் இன்னொரு பக்கத்துல புரிஞ்சுக்கிறேன்.
பெரிய ஆளா?
எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கும் வீரனுக்கும் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
ஒரு நூல் தான் வித்தியாசம். மனநலம் பாதிக்கப்பட்டவன் கையில கத்தியை கொடுத்தாலும் போய் குத்துவான், ஒரு வீரன் கையில கத்தியை கொடுத்தாலும் வாள் சுழட்டுவான்.
ஆமா.
ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரியே தெரிவான் களத்துல.
ம்
ஆனா அவன் என்ன செய்யறோம்னு தெரியாம செய்யறவன், இவன் வியூகத்தோடு செய்யறவன்னு. நான் சொன்ன அந்த முதல் ரகம் தான் ஆதவ் அர்ஜுனுடைய ரகம். ஒண்ணுமே செய்ய முடியாதா சார்? அவர் அதிகார வர்க்கத்துல மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்காரான்னா ஏன் சார் Twitter delete பண்ணாரு?
ம் ம்
அவர்தான் மிகப்பெரிய செல்வாக்கு பொருந்திய நபராச்சே, ஏன் ட்வீட்டை டெலீட் பண்ணாரு? சரி, மிகப்பெரிய செல்வாக்கு பொருந்திய நபர் தமிழ்நாட்டில இருந்து ஓடி போய் இருபது நாள் அப்ஸ்காண்ட் ஆயிருந்தார். எங்க இருந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஒரே ஒரு ஆங்கில ஊடகம் மட்டும்தான் அவர் விமான நிலையத்துல வந்து இறங்குறப்ப மைக்க போய் நீட்டினாங்க. அதுவும் டெல்லி விமான நிலையம் இல்லை, ஏதோ ஒரு மாநிலத்தினுடைய விமான நிலையம். அங்க போய் மைக்க நீட்டும் போது, ஆமா, வேற ஒரு மாநிலத்தினுடைய ஒரு நிலையம் அது.
உத்தரகாண்டா? ஆ
அங்க போய் மைக்க நீட்டினாங்க. மைக்க நீட்டின உடனே என்ன பேசினாருன்னா ஒரு வார்த்தை கூட அந்த பிரஸ் அவர் அட்ரஸ் பண்ணவே இல்லை. அவ்வளவு பயத்துல இருந்தார். எங்க பிரஸ்ல நம்ம ஏதாவது அட்ரஸ் பண்ணிட்டா அது ஒரு செட்பேக்கா போயிடுமோ அப்படின்னு சொல்லி. இப்ப இன்னொரு செய்தி சொல்றாருல, அவர் ஒரு ஒன்னா நம்பர் தொடநடிகை சார். அவர் ஒரு மிகப்பெரிய கோல சார் ஆதவ் அர்ஜுன். அதனாலதான் அவரால் அரசியல் களத்துல வலிமையான கருத்துக்களை முன்வைக்க முடியாம இப்பவும் அடிதடி கலாச்சாரத்துக்கு, கலவர கலாச்சாரத்துக்கு கொண்டு போறாரு. நீங்க கருத்தியல் ஆயுதத்தை ஏந்துங்க. அம்பேத்கருக்கு புக் எழுதிட்டா போதாது, அம்பேத்கர் என்ன சொன்னாருங்கிறத படிச்சு செயல்படுத்தணும். வெறுமனே புக் எழுதுறவன்லாம் அம்பேத்கரிஸ்ட் ஆயிட முடியாது. அம்பேத்கரிஸ்டா களத்துல நிக்கணும். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கொம்பு சீவி விட்டா இளைஞர்கள் களத்துக்கு வந்து நிக்க மாட்டானா? வெட்டருவா வேல்கம்பு எடுத்துக்கிட்டு எந்த தலைவராவது அப்படி செஞ்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. கருத்தியல் ரீதியாக வார்ப்பிக்கிற வேலையை மட்டும்தான் தமிழ்நாடு ஒவ்வொரு காலகட்டத்திலும் செய்திருக்கிறது. எந்த இடத்திலும் ஆயுத கலாச்சாரத்தையோ கலவர சூழலை உருவாக்குவதையோ இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல செய்ததே கிடையாது சார் தமிழ்நாட்டுல. நீ எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு வந்து மாணவர்கள் வந்துருவாங்க அண்ணா, என்ன அர்த்தம்? என்ன சார் அர்த்தம்? நான் கேட்கிறேன், நீ போவேன்னு சொல்லு. முதலமைச்சர் எங்க தலைவர் வீட்டுக்கு வந்தாருன்னா நான் போயிருவேன் முதலமைச்சர் வீட்டுக்கு, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன்.
ம்.
திராணி இருக்கா உனக்கு சொல்றதுக்கு? துணிச்சல் இருக்கா உனக்கு சொல்றதுக்கு? நீ சொல்லு சார். நீ ஏன் சார் மாணவர்கள் போயிருவாங்கன்னு மாணவர்களை பார்த்து கை நீட்டுற? மாணவர்களுக்கு இதுவா வேலை? அவனுக்கு பட்டம் பெறுற வேலை இருக்கு, அவனுக்கு ஆயிரம் பணிகள் இருக்கு. இந்த வேலை இல்ல. விஜய்க்காக போய் சண்டை போடுறது இல்ல அவனுக்கு வேலை. அவன் என்ன விஜயினுடைய ஸ்பாட்ரா வீரனா? அவன் இந்த சமூகத்துக்காக வேறு சில பணிகளை தாங்கி கொண்டு நிற்கக்கூடிய இளைஞர்கள். அதனால நீங்க அந்த கொம்பு சீவுற வேலையை செய்யாதீங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நீங்க இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கிறீங்கல்ல, சிபிஐ வந்துரும் வந்துருவாண்டி உனக்கு இருக்கு அப்படின்றல்ல, இந்த சிபிஐ கூட A one A two A த்ரீன்னு யார சார் பிக்ஸ் பண்ணாங்க? யார பிக்ஸ் பண்ணாங்க? தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளை தான் பிக்ஸ் பண்ணாங்க. இப்ப திமுக சிபிஐ பார்த்து சிபிஐ வந்துருச்சுடி அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
சிபிஐ வந்துருச்சுன்னு திமுக யாரை பார்த்து சொல்லணும்னா வெற்றி கழகத்தை பார்த்து சொல்லணும். பிரச்சனை உங்களுக்கு சார், பிரச்சனை திமுகவுக்கு இல்ல.
ம்.
காரணம், மீட்பு பணிகளில் ஈடுபட்டு சுமூகமான சூழலை உருவாக்குவதற்கு போன இயக்கம் திமுக. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அப்படியே போட்டு விட்டு இருப்பதை விட்டு விட்டு ஓடி வந்த இயக்கத்துக்கு பெயர் தமிழக வெற்றி கழகம். இது தமிழ்நாட்டு மக்கள் கரூர்ல களத்துல பார்த்தாங்க. ஸ்ப்ரே அடிச்சாங்க, அதனால கொஞ்சம் பேர் இறந்து போனாங்க. நீங்க வந்து ட்ரோன் கேமரா போட்டு சுத்தி சுத்தி வீடியோ எடுத்தீங்க. ஒரே ஒரு காட்சி வெளியிடுங்களேன், ஒரு காட்சியை வெளியிடுங்களேன். எத்தனை ட்ரோன் கேமராஸ் போட்டிருந்தீங்க? எல்லாரும் பார்த்தாங்கல்ல. விஜயை சுத்தி சுத்தி மேலிருந்து கீழே, கீழ இருந்து மேல, எல்லா பக்கத்திலிருந்து எட்டு திசைகள்ல இருந்தும் எடுப்பதற்கு நீங்க தயாரானீங்கல்ல. ஒரே ஒரு காட்சியை நீங்க வெளிப்படுத்துங்க. மிக மிக முக்கியமான செய்தி என்னன்னா, எஸ்ஐடியினுடைய முதல் ஆய்வுல தெரிய வந்த செய்தி, இந்த மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்து மின்சாரம் வழங்கப்படுவதற்காக ஜெனரேட்டர்கள் பொருத்தப்பட்டுச்சுல்ல, அதற்கு அமைக்கப்பட்ட கொட்டகையில தமிழக வெற்றி கழக இளைஞர்கள் ஏறி உட்காந்துட்டாங்க.
ம்
கூட்ட நெரிசல்ல கீழே இறங்கணும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த கொட்டகையை பிரித்து கொண்டு இறங்குகிற போது ஜெனரேட்டர்ல மேல போய் தொப்பு தொப்புன்னு விழுறான் எல்லாரும். விழும்போது அதுல ஒரு மின்கசிவு ஏற்பட்டுதான் ரெண்டு முறை மின்சார தடை ஏற்பட்டுச்சு. மின்சார தடை தான் கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம்னு வெற்றி கழகமே கோர்ட்ல சொல்லியிருக்கு. மின்சார தடைக்கு யார் காரணம்? ஜெனரேட்டர் பொருத்திய அந்த இடத்தில் கொட்டகை மீது ஏறி உட்கார்ந்தவங்க யாரு? இப்ப பிரச்சனைக்கு மூல காரணம் யாரு? காலதாமதமாக வந்தது யாரு? சாலை மார்க்கமாக வருகிற போது தவறான பாதையை தேர்ந்தெடுத்து வந்தது யார்? ஆப்போசிட் ரூட்ல போகாதீங்கன்னு சொன்ன பிறகு ஆப்போசிட் ரூட்ல போனது யாரு? இவ்வளவு தப்பையும் நீங்க செய்திருக்கீங்கிறத கோர்ட்ல தமிழ்நாடு அரசு பட்டவர்த்தனமா சொல்லுது. தமிழ்நாடு அரசு ஒரு தரப்பாக இருக்கிற வழக்குல தான் நீதிபதி சொன்னாரு, ஹிட் அண்ட் ரன்ல உங்க தலைவர் ஓடி போனாருன்னு. சொன்னவர் யாரு?
ஆமா ஆமா ஆமா.
நீதிபதி. ஹிட் அண்ட் ரன்ல ஓடி போனார்னு சொன்னாரு. இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப சிபிஐ வந்துச்சுல்ல பனையூர் பங்களாவுக்கு வந்து சிபிஐ என்ன தெரியுமா செஞ்சாங்க? டயரை அளவெடுத்தாங்க, பஸ் அளவெடுத்தாங்க, ரிப்போர்ட் சேகரிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன் செஞ்சாங்க? நியாயமா நீங்க சொல்றீங்கல்ல, திமுகவை பார்த்து சிபிஐ வந்துருச்சு, உங்க அண்ணன் வந்துட்டான், உங்களை விட மாட்டான்றான்ல, ஸ்ப்ரே அடிச்சது யாருன்னு செந்தில் பாலாஜி வீட்டுக்கு தானே சார் சிபிஐ போயிருக்கணும். கூட்டத்துல ஆள் அனுப்பிச்சது யாருன்னு முதலமைச்சர் வீட்டுக்கு தானே சார் சிபிஐ போயிருக்கணும். நீங்க சொல்ற குற்றச்சாட்டு சரின்னா சிபிஐ என்ன சார் பண்ணுச்சு? பஸ்ஸோட டயரை வந்து அளவெடுத்துச்சு, பஸ்ஸோட அகலத்தை வந்து அளவெடுத்துச்சு. அப்போ இங்க இருக்கிற நீதிபதி சொன்ன ஹிட் அண்ட் ரன்னுக்கு தானே இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு சிபிஐ.
ம்
சிபிஐ என்ன செய்யுதுன்னே தெரியாம நீங்க இங்க கம்பு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க கழுத்தை சிபிஐ சுத்திக்கிட்டு இருக்கு. மிக விரைவில் சிபிஐ உங்களை நெருக்கும். நெருக்கும் போது என்ன தெரியுமா நீங்க செய்வீங்க? நான் இப்பவே சொல்றேன், ஜீவா டுடே வாயிலாகவே சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. சிபிஐ உங்கள் குரல் வலையை நசுக்குகிற போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாக்கெட்டுக்குள் போய் நீங்களும் உங்க தலைவரும் உட்கார்ந்துக்குவீங்க. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்ப நடக்க போகுது. தேர்தலுக்கு முன்பாக நீங்க வந்து திமுகவை பார்த்து பயப்படுறீங்க, சிபிஐ வந்துடும். யோ, சிபிஐ பார்த்து நடுங்கிற இயக்கமா திமுக? எத்தனை சிபிஐக்களை பார்த்துருச்சு அந்த திமுக? திமுக பார்க்காத சிபிஐ. இந்திய துணை கண்டத்தில் அதிகமான ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகளினுடைய அடக்குமுறைகளை சந்தித்த ஒரே இயக்கம் திமுக தான் சார். இது ஆதவ் அர்ஜுனுக்கு தெரியாது. அவர் பாவம் லாட்டரி வித்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆனா சிண்டேக்கள் ஆனா சிண்டேக்கள் உருவாகலையே சார் தமிழ்நாட்டுல. அவ்வளவு ஏஜென்சி சந்திச்சும் சிண்டேக்கள் உருவாகல.
அதான் அதுதான் அதுதான் சார் கொள்கை உறுதி, அதுதான் லட்சிய உறுதி. நீங்க ஒரு இயக்கத்தை தத்துவார்த்த ரீதியாக வார்ப்பிக்கிறப்ப அந்த இயக்கம் ஆயிரம் தடை கற்கள் வந்தாலும் ஆயிரம் சோதனைகள் வந்தாலும் எழுந்து நிற்கும். அதற்கு தத்துவத்தினுடைய வலிமைதான். தனிநபர் அல்ல, கலைஞர் அல்ல, அண்ணா அல்ல, பெரியார் அல்ல, அஹ் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அல்ல. இவர்கள் தாங்கி இருக்கிற சித்தாந்தம் அந்த தத்துவம், அதுதான் பெரிது. அவர்களெல்லாம் தத்துவத்தால் நின்ற தலைவர்கள். ஒரே ஒரு வழக்குல நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னா உடனே பங்கருக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது இல்லை, வீட்டை விட்டு வெளியில வராம இருக்கிறது இல்ல. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் களத்தில் வந்து நிற்கிறது தான் ஒரு இயக்கத்தினுடைய பெருமை. அந்த இயக்கம் தான் திமுக. எனவே திமுக பயந்துருச்சுன்னு நீங்க சொல்லாதீங்க. நீங்க நாற்பது நாளா எங்க ஒளிஞ்சிருந்தீங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தார்கள்.
ம் இல்லை, அதுல மீண்டும் நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, நாங்க கேட்ட விசாலமான இடத்த கொடுக்காம குறுகிய இடத்த கொடுத்துருச்சுன்னு திருப்பி இதே டைலாக்கே இன்னைக்கு பேசுறாரு. நீங்க திட்டமிட்டு எங்களுக்கு குறுகிய இடத்த கொடுத்து தானே இதை பண்ணீங்க, பிளான் தானே, இந்த பிளான் தெரியாம அப்பாவியா போலீஸ்க்குலாம் நன்றி சொல்லிட்டாரு எங்க தலைவர், எங்க தலைவர் இவ்வளவு வெள்ளந்தியா இன்னசென்டா இருக்காருன்னு வேற பேசுறாரு.
இப்போ உங்க தலைவர் லூசான்னு கேக்குறேன் நான். இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கப்ப உங்க தலைவர் லூசாயா? அவருக்கு விவரமே தெரியலையா? ஏன் நீங்க இன்னைக்கு மேடையில பேசுறத உங்க தலைவரை தனி அறையில சந்திச்சு சொல்லிக் கொடுக்கலாம்ல? தலைவரே, போலீஸ் தான் இதுக்கு காரணம், நீங்க அதுக்கு நன்றி சொல்லியிருக்க கூடாது, பாராட்டி இருக்க கூடாது, வாழ்த்து தெரிவிச்சிருக்க கூடாது, எதுவுமே செய்திருக்க கூடாதுன்னு நீங்க சொல்லணும்ல. சரி, எனக்கு ஒரு ஆச்சரியமான கேள்வி இங்க இருக்கு சார். இதெல்லாம் நீங்க பொதுமக்கள்கிட்ட பேசுற நீங்க ஏன் சிபிஐ கிட்ட இதெல்லாம் சொல்லலைன்னு கேட்கிறேன். ஏன் சிபிஐ கிட்ட இதெல்லாம் சொல்லல?
ம்
நீங்க முறையிட வேண்டியது எங்க? சிபிஐ கிட்ட தானே. அங்க முறையிடாம மேடைக்கு மேடை ஏறி வசனம் பேசுவதன் மூலமாக எதை சாதிக்க போகிறீர்கள்னு கேட்கிறேன் நான். எதை சாதிக்க போறீங்க மேடைக்கு மேடை வசனம் பேசி? இப்ப இந்த வழக்குக்கு மேடை வசனமா ஒரு தீர்ப்பை தரப்போது, மேடை வசனமா ஒரு முடிவுரை எழுத போது? இல்லையே, சிபிஐ தான் முடிவுரை எழுதணும். வழக்கு சிபிஐ வசம் போயிடுச்சு. நீங்க இதை போய் யார்கிட்ட சொல்லணும்னா சிபிஐ கிட்ட போய் சொல்லணும். ஒண்ணு வேணாம் சார், திமுகவை இவங்க நோண்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, திமுக இது குறித்து கண் கண்டுக்குதா பாத்தீங்களா? திமுக அதனுடைய பணியை செய்துகிட்டே இருக்கு. திமுக இதை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. திமுகவுக்கு இதை பத்தி சிந்திப்பதற்கான அவசியம் இல்லை. அதனால அது அதனுடைய பணியை செய்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து திமுகவை பத்தி பேசி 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 நான் தான் திமுகவுக்கு மாற்றுன்னு ஒரு நரேஷனை செட் பண்ண ட்ரை பண்றாங்க. அந்த நரேஷன் இங்க இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ம் பார்ப்போம். உச்சநீதிமன்றத்தையும் சிபிஐயும் புகழ்ந்து இது ரெண்டும் எங்கள் பக்கம் இருக்குங்கிற மாதிரி திமுகவை அவங்க மிரட்டி இருக்கிறாங்க. நாற்பது நாளைக்கு முன்னாடி சொன்ன அதே கான்செப்டை திருப்பி சொல்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்திலையும் சிபிஐலையும் அதை சொல்றது இல்லை, ஏன்னு தெரியல. இந்த கட்சி எப்படி போகணும்னு பார்க்குறீங்க? பாஜகவுடன் கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்ல, நூறு விழுக்காடு பாஜகவோடு கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரியுது. இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனுடைய அந்த காட்டி கொடுக்குற வேலை இருக்குல்ல, அது இன்னைக்கு மேடையில அம்பலப்பட்டிருக்குன்றதை நீங்க பாக்கலையா?
ம் ம்
அவர் சொல்றாருல, முடிஞ்சா என் தலைவரை தொட்டுப்பார். இந்த வடிவேலு காமெடி தான் எனக்கு நினைவுக்கு வந்தது.
ஆமா ஆமா.
அண்ணா குருநாதா அப்படிம்பார்ல ஒரு காமெடியில, அந்த மாதிரி முடிஞ்சா என் தலைவனை தொட்டு, ஆமா இப்போ வாடா வந்து தொட்டு போடுறாங்களா, ஸ்பெஷல் ஐட்டமா அடிச்சிருக்காங்களே அப்படின்னு கேட்பான்ல, அது மாதிரிதான் முடிஞ்சா என் தலைவனை தொட்டு பாருனா நீங்க யார சொல்றீங்க?
இப்ப வாடா இப்ப வாடா தொட்டு தொட்டு பாடுறா.
திமுக ஏன் சார் உங்க தலைவனை தொட்டு பார்க்கணும்? திமுக அப்படி ஒரு அவசியம் இல்லை சார். சிபிஐ ஆனா தொட்டு பார்க்கணும் சார், ஏன்னா வழக்கு சிபிஐ கிட்டே இருக்கு.
ம் ம்
நீங்க ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிபிஐ வீட்டுக்கு வந்தப்ப இந்த வசனம் எல்லாம் பேசலன்னு நான் கேட்கிறேன். அப்போ உங்களுக்கு பயம் இருக்குல்ல சிபிஐ மேல?
ம்
CBI எங்கேயாவது கொண்டு போய் உங்களை சொருகி வச்சிடும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அதனாலதான் நவதுவாரங்களையும் மூடிக்கிட்டு அந்த அன்னைக்கு அமைதியா இருந்தீங்க. அன்னைக்கு ஒரு வார்த்தை யாராவது பேசுனீங்களா? வெளியில வந்து பத்திரிகையாளர்கிட்டயாவது என்ன நடந்ததுன்னு சொன்னீங்களா? சிபிஐ வீட்டுக்கு வந்தப்ப சொல்லவே இல்லை நீங்க. அப்ப உங்களுடைய அச்சம் யார் மீது இருக்கு? சிபிஐ மீது இருக்கு. சிபிஐ வந்தா நீங்க வாய பொத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப என்னன்னா, நீங்க வந்து என்ன பண்றீங்க, பாஜகவுக்கு இண்டிகேஷனை aadhav arjuna கொடுக்குறாரு.
ம்
என் தலைவரை தொட்டு பாருன்றது பாஜகவுக்கு கொடுத்த இண்டிகேஷன் தான். அவரை தொட்டா பயந்துருவாரு, அலையன்ஸ்ல செட்டில் ஆயிடுவாரு, அவரை முதல்ல தொடுங்கய்யா, அப்பதான் அலையன்ஸ் பிக்ஸ் ஆகும்னு காட்டி கொடுக்குற வேலையை செய்துட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம் <laughs> நீ ஆ
நீங்க அண்ணன் திருமாவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப கவனமா உள்வாங்கணும். அரசியல்ல மிக முதிர்ச்சியான பார்வை கொண்ட தலைவர் அண்ணன் திருமா. அவர் கேட்டாரு, ஏன் துணை முதலமைச்சர் பொறுப்பை எங்க அண்ணன் திருமாவுக்கு கொடுக்க கூடாதான்னு aadhav arjuna கேட்டது உங்களுக்கு புரியலையான்னு கேட்டார்.
ம்
அப்ப கேட்டு அவர் சொன்னாரு, எனக்கு முதலமைச்சர் பொறுப்பு கேட்டிருக்கலாம்ல aadhav arjuna, அது என்ன துணை முதலமைச்சர் பொறுப்பு?
ம் ம்
அப்ப யாரு முதலமைச்சர்? ஏன் நான் துணை முதலமைச்சரா இருக்கணும்? அப்ப நீங்க எதை செட் பண்ண விரும்புறீங்க அந்த கருத்தியலோடுன்னு கேட்டார்.
ம்
நியாயமான கேள்வி சார்.
ம்
ஏன் துணை அப்ப திரும்ப முதலமைச்சர் ஆகக்கூடாது, துணை முதலமைச்சர் ஆகணும்ன்றதுதான் ஆதவ் அர்ஜுனுடைய நோக்கம்.
ம்
இப்ப aadhav arjuna யாரோட ஆளுன்னு புரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
ம் ம்
அதை அண்ணன் திரும்ப எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதையே தான் இன்னைக்கு அவர் என்ன பண்றாருன்னா, முடிஞ்சா என் தலைவரை தொட்டு பாருன்றதையோ, அவரை முதல்ல புடிங்கயா, புடிச்சாதான் அலைன்ஸ் செட்டில் ஆகும், நாங்கெல்லாம் பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்லையான்ற வேலைய ஒரு இண்டிகேஷனா காட்டுறாரு பாஜகவுக்கு. சார், நூறு விழுக்காடு பாஜக கூட்டணிக்குள் தமிழக வெற்றி கழகம் போகுது, அதுல ஒன்னும் மாறுபட்ட கருத்தே இல்லை. போகலைன்னா சிபிஐயினுடைய நெருக்கடிய நிச்சயமாக சந்தித்தே ஆகணும். அதற்கான தெம்பும் திராணியும் அந்த கட்சிக்கு இல்லை சார். தமிழ்நாடு போலீஸு, தமிழ்நாடு முதலமைச்சர் இவங்க கரிசனத்தோடு நடந்து கொண்டிருக்கிற போதே இது தாங்க முடியாம வீட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்ச கும்பல் சார். அது ஒண்ணும் இல்ல சார், ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒற்றை வரிதான். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கலாம் அன்னைக்கு நடந்ததுக்கு? விஜயினுடைய பொறுப்பின்மை இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமா அமைஞ்சுது, இது ஒரு தவறான முன்னுதாரணம், vijay இனிமேலாவது பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும்னு ஒரு வார்த்தையை அட்வைஸா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ம்
ஆனா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ம்
அவர் தான் சார் டால் லீடர், உயர்ந்த தலைவர் சார் அவரு. என்ன சொன்னாருன்னா, எந்த தொண்டனும் சாவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு விஜயை காப்பாத்திட்டார் அன்னைக்கு அவரு. அதனாலதான் vijay இன்னைக்கு தமிழ்நாட்டு களத்துல தலை காட்ட முடியுது.
ம்
இப்படி கரிசனத்தோடு நடந்து கொண்டிருக்கிற ஒரு அரசும் காவல்துறையும் இருக்கிறப்பயே நீங்க ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. சிபிஐ நேரா உங்க வீட்டுக்கு வந்துருச்சு, நேரா உங்க வீட்டுக்கு வந்துருச்சு சார். வந்த பிறகு நீங்க சிபிஐ எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? எதிர்த்து நிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள் கூட நிக்க மாட்டார் vijay. ஒண்ணும் இல்ல, சிபிஐ இப்ப ஒரு நெருக்கடியை கொடுக்கட்டுமே, இந்த மூணு பேர் தான் அக்யூஸ்ட், இவங்க மூணு பேரையும் நாங்க டெல்லிக்கு விசாரணைக்கு அழைக்கிறோம் சிபிஐ அலுவலகத்துக்குன்னு சொல்லட்டுமே, என்ன செய்யறாருன்னு மட்டும் பாருங்க. அன்னைக்கு போய் amit shah காலில் விழுவார், அன்னைக்கு போய் amit shah காலில் விழுவார் சார்.
ம்.
எனவே இந்த கூட்டணி நூறு விழுக்காடு அமையும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
அவர்கள் பேசிய செய்திகள், அதன் பின்னால் உள்ள உட்பொருள் என்ன, இன்னைக்கு அவங்க சொன்னதுக்கும் பின்னாடி மா ஏன்னா நீங்க சொன்னது கரெக்டாக தான். ஆதவ் வந்து bjp யை திட்டு, விஜயுமே bjp யை திட்டலை. தீர்மானங்கள் எழுதும்போது அதையெல்லாம் கொடுத்துருக்காங்க போல, இயல்பா பேசும்போது bjp எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்பு, சர் எதிர்ப்பு எதுவுமே அவங்க வாயிலிருந்து வரல. அதுவும் ஆதவிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்புங்கிறது சுத்தமாக கிடையாது. CBI வந்து யார் தெரியுமா, CBI வந்துருச்சு, எங்க பக்கம் CBI இருக்கு, உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு, உங்களை தலையில நறுக்கு நறுக்குன்னு கூட்டுச்சு, இப்படித்தான் பேசுறாரு வெளியே பாஜக எதிர்ப்பு பேசல. பார்ப்போம் என்ன நடக்குது, அடுத்த கட்டம் எப்படி போகும், வாய்ப்பு இருக்குங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய பார்வையிலேருந்து மக்களுக்கு எடுத்து வச்சிக்க. மிக்க நன்றி.
நன்றி.